Oragadam S I A golden gate Innogieo சிட்டியில் மூன்று வில்லோக்கள் உடனடி விற்பனைக்கு. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள். வணக்கம். ராகுல் காந்தியிடம் சரணடைந்திருக்கிறது தேர்தல் ஆணையம். ராகுல் காந்தி சொன்னதை கேட்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். ரெண்டு மிக முக்கியமான திருத்தங்களை நேற்றைக்கு தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதுதான் இனிமேல் நடைமுறையில் வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். முதல் விஷயம் என்ன தெரியுமா? ஆன்லைன் வழியாக வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கும் திருத்தம் செய்வதற்கும் நீக்கம் செய்வதற்கும் இ சைன் என்பது கட்டாயமாக்கப்படுகிறது. இரண்டாவதாக, வாக்காளர் வாக்காளருடைய ஆதாருடன் இணைக்கக்கூடிய ஒரு ஃபோன் நம்பர் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி மட்டும்தான் இனிமேல் பெயர்களை நீக்கம் செய்ய முடியும். இந்த ரெண்டு திருத்தத்திற்கும் தேர்தல் ஆணையம் ஒத்துக்கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி நிஜ ஹீரோ. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், பார்லிமெண்ட்ல மோடியை பார்த்து சொன்னார், நான் இந்த பார்லிமெண்ட்ல வர்ற வரைக்கும், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பை மோடியை வைத்து நான் செய்ய வைப்பேன் அப்படின்னு சொன்னார். அதை செஞ்சு காட்டினார். இப்போ தேர்தல் ஆணையம் தவறு செய்திருக்கிறது, அவர்கள் மிகப்பெரிய திருட்டுத்தனத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், அதை நான் அம்பலப்படுத்துவேன், அவர்களை ஒழுங்குபடுத்துவேன், இனி தேர்தல் ஒழுங்காக நடக்கிற வரையிலும் நான் போராடி கொண்டிருப்பேன் என்று சொன்னார். அதில் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் ராகுலிடம் சரணடைந்திருக்கிறது. சரி, இது மிக முக்கியமான விஷயம். இன்னொரு கூடுதலான ஒரு செய்தியை நான் சொல்றேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னா, ஹரியானாவில் ஒரு செய்தி, உஜ்ஜல் கலன் என்று சொல்லக்கூடிய இடத்துல நம்ம ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி கூட நம்ம வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, அங்கே ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த ஒரு congress கட்சியினுடைய வேட்பாளர் முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்று போகிறார். உடனடியாக அவர் HIGH COURT டுக்கு போகிறாரு. கேஸ் அவங்க எடுத்துக்கிறாங்க, வழக்கு வாதிடப்படுகிறது. நேற்றைய தினம், அதாவது நேற்றைய தினம்னா இருபத்தி இரண்டாம் தேதி, அது தொடர்பான வாதங்கள் கோர்ட்டில் நடந்திருக்கு. நடந்த இடத்துல இந்த ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய congress கட்சியினுடைய வேட்பாளராக இருந்திருக்கிறார் அல்லவா, அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, நீதிமன்ற நீதிபதியிடம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். சார், அதாவது அங்கு போஸ்டல் ஓட்டுக்கள் இருக்கு இல்லையா, இந்த போஸ்டல் ஓட்டுக்களில் ஏறத்தாழ இருநூத்தி பதினைந்து போஸ்டல் ஓட்டுக்கள் அந்த என்வலப் இன்னமும் திறக்கப்படாமலே இருக்கு. அந்த கவரை ஓப்பன் பண்ணலை, அந்த தபால் ஓட்டுக்கள் ஓப்பன் பண்ணலை. ஓப்பன் பண்ணாமலேயே அந்த ஓட்டுக்கள் செல்லாது, அந்த போஸ்டல் ஓட்டுக்கள் செல்லாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம் சார் அப்படின்னு அவர் கேட்கிறார். நீதிபதிக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னப்பா நடக்குது? கோர்ட்ல இப்படி ஒரு ஆதாரத்தை வைக்கிறாரு. அந்த என்வலப்பை வந்து திறக்கக்கூட இல்லை, அந்த தபால் ஓட்டுகளை சீல் கூட ஓப்பன் பண்ணலை. ஆனால் அந்த இருநூத்தி பதினைந்து வாக்குகளும் செல்லாதுன்னு சொல் சொல்றாங்க. இது எப்படின்னு கேட்கும்போது அவர் அதை பார்க்குறாரு, அவருக்கு தலை சுத்தி போகுது. பாஜகவினுடைய ஆட்சியில தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப கிடுகிடுன்னு ஆயிடுச்சு. அப்போ அவரு உடனடியாக ஒரு மிக முக்கியமான ஆர்டர் போடுறாரு. என்ன அப்படின்னா, ரிட்டர்னிங் ஆஃபீஸரை உடனடியாக கூப்பிடுங்க, கூப்பிட்டு இது என்னங்கிறத உடனே சரிபார்க்க சொல்லுங்க, அக்டோபர் ஒன்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் ஏற்கனவே உங்களுக்கு நன்றாக தெரியும், இதே மாதிரி பாட்னாவில் ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா? ஹரியானாவில் இருக்க ம பாட்னா மன்னிக்கவும், ஹரியானாவில் இருக்கக்கூடிய பானிபட்டில், அதாவது குல்தீப் சிங் என்று சொல்லக்கூடிய நபர், அவர் வந்து அங்கே வெற்றி அடைகிறார். மொஹிந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து கோர்ட்டுக்கு போறார். சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ அங்கே எண்ணப்பட்ட EVM machine கொண்டு வரப்படுகிறது. கொண்டு வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு முன்னாடி வச்சு கவுண்ட் பண்ணுறாங்க. கவுண்ட் பண்ணும்போது என்ன நடக்குது? ஐம்பத்தொன்று வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றவர் வெற்றி பெறுகிறார். தேர்தல் ஆணையத்தால் வெற்றி பெற்றவர் என்று அறிவிக்கப்பட்டவர் தோல்வி அடைகிறார். தேர்தல் ஆணையத்தால் தோற்று போனவர் என்பவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜினுடைய முன்னாடியில வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுகிறார். என்ன சொல்றது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ ஒட்டுமொத்தமாகவே மிகப்பெரிய பெரிய திருட்டுக்கள், நாமெல்லாம் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கான திருட்டுக்கள் தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மெல்ல மெல்ல இது மக்கள் மத்தியில் வியாபித்துக் கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் நினைக்கிறோம் மோடி கள்ள மௌனத்தோடு சுற்றி கொண்டிருக்கிறார், இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை, ஏன்னா அவருக்கு பயம் இல்லையா? மோடிக்கு பயம் என்பது நமக்கு தெரியும் இல்லையா? அமித்ஷாவும் இதை பற்றி பேச மாட்டார். கொஞ்சம் தேவேந்திர பட்னாவிஸ் மாதிரியான ஆட்களை வச்சு ஏதாவது பேச வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் பதட்டம் தான். ஏன்னா தேவேந்திர பட்னாவிஸ் மகாராஷ்டிரா, அங்கே வெற்றி வந்து யாருமே நம்பலை. இன்னைக்கு வரைக்கும் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்களே நம்பலை. எங்கள் ஊரில் நாங்கள் திரும்ப என்ன போகிறோம், எங்கள் ஓட்டுகளை எல்லாம் எடுத்துட்டு வான்னு மிகப்பெரிய அளவில் பிரச்சனை பண்ணாங்க. எங்கள் எங் எங்கள் ஊரில் நாங்கள் திரும்ப போலிங் நடத்த போகிறோம், திரும்ப தேர்தல் நடத்த போகிறோம் நாங்கள் அப்படின்லாம் சொன்னதெல்லாம் மகாராஷ்டிராவில் நடந்தது. நடந்ததா இல்லையா? பிஜேபி காரனுக்கு நாங்கள் ஒரு ஓட்டு கூட போடலைங்க அப்படின்னு அந்த குரு ஊரில் உள்ள எல்லாரும் சொல்கிறான். ஆனால் அந்த ஊரில் தேர்தல் ஆணையம் எண்ணும் போது அங்கே எல்லா வாக்குகளும் பிஜேபி காரனுக்கு விழுந்திருக்கு. நாங்கள் யாருமே போடலைங்க, போடாமல் எப்படிங்க அவனுக்கு வரோம், திரும்ப நாங்கள் எலெக்ஷன் நடத்த போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தேவேந்திர பட்னாவிஸ் பேசித்தான் ஆக வேண்டும், வேறு வழி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. ஒவ்வொன்றாக இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. பல விஷயங்களை திருத்துவதற்கு இனிமேலாவது நேர்மையா இருப்போம் நாங்க அப்படிங்கிறதுக்காக தேர்தல் ஆணையம் வந்திருக்கு. ஏன்னா எஜமான்கிட்ட பேசியிருப்பாங்க, எஜமானரே வேற வழி இல்லை, சிக்கிடுவோம், நீங்க எல்லாம் தப்பிச்சிருவீங்க, நாங்கள் தப்பிச்சுக்க முடியாது, நாங்கள் மக்கள் எங்கள்கிட்ட கேள்வி கேட்டால் நாங்கள் பதில் சொல்ல முடியாது, அதனால நாங்கள் சரியாக இருக்க போகிறோம், வேற வழி இல்லை, எங்களை விட்டுருங்க அப்படின்னு ஒருவேளை எஜமானரை பார்த்து சொல்லியிருப்பார்களோ என்னவோ நமக்கு தெரியல. ஆனால் மிகப்பெரிய மாற்றங்கள். நேற்றை கூட பாருங்க, பிரசாந்த் பூஷன் என்ன சொல்கிறாரு? சுப்ரீம் கோர்ட்டில் அந்த திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் பீகாரில் அதை கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஏற்கனவே கொடுத்த பட்டியலில் இருந்த பெயர்கள் இதில் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தவறு செய்திருக்கிறார்கள் என்று பெயர். பிரசாந்த் பூஷன் சொல்றார். அப்ப ஏற்கனவே நீ உருவாக்கி வச்சிருந்த பட்டியலுங்கிறது மோசடியானது. இப்ப நீ கொடுக்கறதுலையும் அதுலையும் பார்க்கும்போது பல பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நீ உஷாரா இருக்கிற, திருட்டுத்தனம் செஞ்சிருக்கிற, பிஜேபிக்காக அங்கே வேலை செஞ்சிருக்கிற அப்படிங்கிறது அம்பலமாக இருக்கு அப்படின்னு பிரசாந்த் பூஷன் பட்டவர்த்தனமாக இன்னைக்கு நேற்று தினம் சொல்லியிருக்காரு. இப்ப இனி என்ன வேற என்ன ஆதாரம் வேணும்? சுப்ரீம் கோர்ட் சொன்ன விஷயம்தான் காதுல முழங்கிக் கொண்டே இருக்கிறது. பீகார் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் தொடர்பாக நாங்கள் என்ன தீர்ப்பு அளிக்கப் போகிறோமோ அது இந்தியா முழுமைக்கும் பொருந்தும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா? அதுதான் என்னுடைய காதுல முழங்கிக்கிட்டே இருக்கு. மீண்டும் சொல்கிறேன், மோடி மாதிரி அமித்ஷா மாதிரி ஹீரோ இல்லை ராகுல் காந்தி. ராகுல் காந்தி ஹீரோ, நெஜ ஹீரோ. சினிமாவில் பார்க்குற மாதிரிலாம் இல்லை, சினிமாவில் எல்லாமே டூப்பு. ஆனால் அவர் நிஜ வாழ்க்கையில் களத்தில் நிற்கிறாரு. நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிகாரத்தை எதிர்த்து நிற்கிறார். ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, ராகுல் காந்தி congress கட்சிக்குள்ளேயும் நிறைய ஆர்எஸ்எஸ்காரன் இருக்கிறான். மறக்க முடியுமா? மறக்க முடியாது. அங்கேயும் கொஞ்சம் காசு கிடைச்சா அந்த பக்கம் தாவலான்னு சொல்கிறவன் இருக்கிறான், இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவர் முழுமையாக அவருடைய கட்சியெல்லாம் நம்பி இல்லை. அவர் இங்கே இருக்கக்கூடிய அதிகார அமைப்புகளையும் நம்பி இல்லை. அவர் யாரை நம்பி நிற்கிறார் தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை நம்பி நிற்கிறார். மக்கள் அவரை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டார்கள். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கும் நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.